எல்லோருக்குமே தெரியும், இப்பொழுது கூடுதலாக கடலுக்கு செல்லுகின்ற எங்களுடைய மீனவர்கள் ஒரு சிலர் காணாமல் போய்விடுகின்றார்கள், ஒரு சிலர் படகு பிறண்டு இறந்து போகின்றார்கள், ஒரு சிலர் இன்னும் பல படகுகளோடு மோதி அல்லது தங்கள் ஊனம் உறுகின்ற நிலைமை ஏற்படுகின்றது, கைகால் உடைந்து முடவர்களாகுகின்ற ஒரு நிலை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இவ்வாறான நிலையின் காரணமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய குடும்பம் ஒரு பக்கம் அதாவது ஒரு சிதைவடைகின்ற, சீரழிகின்ற, பின்னடைவுக்கு உள்ளாகின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக. அதில் விசேடமாக அவ்வாறான தாங்களுடைய பெற்றோர்கள் அல்லது தந்தை காணாமல் போனதன் பிறகு அந்த குடும்பத்திலிருந்து கல்வி கற்கின்ற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு தாங்களுடைய கல்வியை தொடர முடியாது பாரிய நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றார்கள். அவ்வாறான நெருக்கடியை சந்திக்கின்ற பிள்ளைகளுக்கு நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாக ஓலவல் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மாதாந்தம் மூவாயிரம் ரூபாய் பெற்றுக் கொடுப்பதற்கும், அதே போன்று ஏலவல் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் பெற்றுக் கொடுப்பதற்கும், அதே போன்று பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மாதாந்தம் எட்டாயிரம் பெற்றுக் கொடுப்பதற்கும், இது ஒரு வருடத்திற்கு நாங்கள் தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுப்பதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதற்கான விண்ணப்ப படிவங்கள் ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவிலும் பிரதேச செயலாளர் அலுவலகத்திலும் இருக்கின்றது. அவைகளை பெற்றுக்கொண்டு இதனுடைய முழுமையான பயனை பெறுங்கள்.